வணக்கம், நம்ம தலைவர் பேசுகிறேன். நேற்று ஓபிஎஸ் வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தார் பிரதமர். நீங்கள் பிரதமராக வந்ததுலேருந்தே நாடு நல்லா வளர்ந்துருக்கு, அங்கங்கே சாலை வசதியெல்லாம் நிறையா இருக்குது, துறைமுகமெல்லாம் மேம்பட்டுருக்கு, ஆக மொத்தம் ஊர் உள்ளூர் நாடும் வெளிநாடுகளும் உங்களை போற்றி போல்றாங்க. இந்த நிலையில் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் துறைமுக விரிவாக்கத்துக்கு தொடங்கி வைக்க வர்றீங்க, அதே போல் இங்கே தஞ்சாவூருக்கு நீங்கள் வர்றீங்க. இப்படி இருக்கும்போது உங்களை நான் சந்தித்தா ரொம்ப பேர் மகிழ்ச்சி அடைவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஏன்னு கேட்டால் அவர் மாநாடு வேறு நடத்த போகிறாரு அடுத்த மாதம். மாநாடு ஓபிஎஸ் மாநாடு நடத்த போகும்போது அதில் வந்து அவர் கூட்டணி அறிவிக்க போறாரா, அவர் தனி கட்சி தொடங்குறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுக்கள்லாம் இருக்குது. ஏற்கனவே விஷய புகழ ஆரம்பிச்சுட்டாங்க ஓபிஎஸ் பார்ட்டியை பூராமே. ஏன்னா விஜய் திருப்பி விஜய் தான் முதலமைச்சர் ஆவார், அவரே சூப்பர் ஸ்டாராக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இடையில மோடி வேற தமிழ்நாடு வரும்போது உங்களால் நம்பி நான் காலம் முழுக்க நம்பி நம்பி கெட்டு போனேன். நான் கெட்டு போனதுக்கு அப்புறமும் நான் திருப்பி என்னடன்னு கேட்டால் நான் ஒரு முடிவு எடுக்க போறேன். அந்த முடிவுக்கு வந்து உங்களோட தயவு தாட்சணியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அது வர்றீங்க, திருச்சி வர்றீங்க, கோயம்புத்தூர் வர்றீங்க, இங்கே வர்றீங்க, அங்கே வர்றீங்க, உங்களை ஏதாவது ஒரு இடத்துல நான் சந்திச்சு பேசினா நான் மகிழ்ச்சி அடைவேன், என் நிலைமையை சொல்லிடலாம்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு அவர் கடிதம் எழுதிட்டார். கடிதம் எழுதினோடனே இவர் இத்தனை வட்டம் என்னன்னா பிரதமர் ஆஃபீஸுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, கடிதம் கேட்க வெளியே கட்ட போறாங்க. இவர் என்ன செஞ்சிட்டாருன்னா விவரமா ஓபிஎஸ் பத்திரிகைக்காரனுக்கு முத கொடுத்துட்டு அப்புறம் தான் பிரதமர் அலுவலகத்துக்கு டைப் அடிக்கிறார், நான் உங்களை சந்திக்கிறேன். அவங்க பார்த்துட்டு என்னங்க இந்த மாதிரி பத்திரிகையில கூட வந்துருச்சு, பிரதமரை சந்திக்க டைம் கேட்கிறாரு, இந்த அது இதுன்னு சொல்லிட்டு அது அவரை பற்றி பேசுறதுக்கு தான் டைம் கேட்கிறாரு பிரதமர்கிட்ட. உங்களை நம்பி நான் கெட்டது நான் தான் முதல் ஆள் தமிழ்நாட்டில், இப்போ நான் அனாதையா போயிட்டேன் அப்படின்னு ஓபிஎஸ் பேச வர்றாரு உங்களோட அப்படின்ற மாதிரி பிரதமர் அலுவலகத்துக்கு சொல்ல விட்டிய ஏன்னா அது தர்ம சங்கடம் போச்சு, சரி அந்த அளவுக்கு வச்சு சந்திக்க வச்சிருவோம்ல அப்படின்னு அவங்களும் பேசிட்டாங்க. பேசினவொடனே ஓபிஎஸ்க்கு சந்திக்கவும் டைம் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு தகவல் என்னன்னா ஓபிஎஸ்ஸை சந்திக்க முடியாது அப்படின்ட்டாங்களா. காரணம் என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அவரை சந்திச்சா எனக்கு சங்கடமா இருக்கு அப்படின்ட்டாராம். அவர் தினகரனையும் சந்திக்க கூடாது அப்படின்ட்டாராம். அவங்க கூட்டணியில இருக்காங்க இல்லைங்கிறவ சந்திக்க கூடாது, நீங்க அறவே அவங்கள ஒட்டுமுள்ள உறவும் இல்லை அப்படின்ட்டாராம். ஆக மொத்தத்தில் அப்புறம் சந்திப்பு நிப்பாட்டிட்டாரு பிரதமர். யார் ஓபிஎஸ் கிடையாது, தினகரன் கிடையாது, வாசனுக்கு மட்டும்தான் அங்கே வாசன் சந்திக்கிறார். வாசன் சந்திச்சானே சந்திக்கலன்னா என்ன, வாசன் மட்டும் சந்திக்கிறாராம் அவரை திருச்சியில. எடப்பாடி பழனிசாமி போய் சந்திக்கிறார். இதுதான் இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு. நான் என்ன கேட்குறேன்னா ஓபிஎஸ் வந்தா கொஞ்சம் ஓட்டு சதவீதம் கூடும், அல்லது 2-3 தொகுதியோட வெற்றி வாய்ப்பு கூடலாம், குறையலாம், ஜெயிக்கலாம், தோக்கலாம், அது நமக்கு தெரியாது. கொஞ்சம் ஓரளவு அவருக்கு செல்வாக்கு இருக்கு. ஏன்னா தனியாக ராமநாதபுரத்தில் நின்று கூட நம்ம ராமநாதபுரத்தில் அவருக்காக பிரச்சாரம் பண்ண போனோம். அவர் தனியாக நின்று கூட 3.5 லட்சம் ஓட்டுகள் பக்கமாக வாங்கினாரு அவர். அங்கே உள்ள மக்கள் கூட ஓபிஎஸ் தான் விரும்பி ஓட்டு போட்டாங்க. ஓபிஎஸ் பெருசாக எதுவும் செயல்படனாலும் கூட அவருக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அங்கே அந்த ஆர்வத்தை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இவர் நல்ல ஏகப்பட்ட ஆளு அப்படித்தான் இருந்தாங்க. அதே போல் தென் மாவட்டங்கள்லையும் அது ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. ஓபிஎஸ்க்கு ஆதரவாகவே நிலைமையெல்லாம் இருந்துச்சு. தினகரன் ஓபிஎஸ்க்கு ஆதரவான நிலைமை தான் தென் மாவட்டங்கள்லையுமே இன்னுமே இருக்கு. இந்த நிலையில ஓபிஎஸ் இல்லாத ஒரு அணியை நம்ம உருவாக்கிடுவோம் அப்படின்னு தினகரனை மட்டும் வச்சுக்கிடுவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஓபிஎஸ் சேர்க்கறதும் சேர்க்காத உங்க இஷ்டம், அவருக்கு நம்ம வாழ் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் ஓபிஎஸ்க்கு ஒரு தனிப்பட்ட லெவல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்ல போறேன் இப்போ. ஏன்னா உங்களுக்கு நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், உங்க மேல ஒரு தனிப்பட்ட லெவலில் ஒரு கருத்து உங்களுக்கு சொல்லணுங்கிறக்காக நான் சொல்றேன். உங்களுக்கு வயசு 74 75 ஆயிடுச்சு, இந்த சந்தையே அடுத்த சந்தையே செத்து போவீங்க.
இதுக்கு எதுக்கு ஓராளா காலை பிடிச்சிக்க தெரியும்? நான் தெரியாம கேட்கிறேன். நீ என்ன பதவி ஆட போறிய? எம்எல்ஏல இருந்து சேர்மன்ல இருந்து முதலமைச்சர் வரைக்கும் வந்துட்டீங்க. என்ன பதவி நீ அடைய போறீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. எனக்கு தெரியும். ஜனாதிபதி ஆக போறீங்களா, இல்ல அமெரிக்கா பிடிக்க போறீங்களா, என்னன்னு சொல்லுங்க. எதுக்கு ஒருத்தன் காலை பிடிக்க பிடிச்சிக்கிட்டு? பிரதமர் காலை பிடிக்கிறது, எடப்பாடி பழனிசாமி காலை பிடிக்கிறது, இப்ப விஜய் காலை பிடிக்கிறது, அவர் இன்னொருத்தன் காலை பிடிக்கிறது, இப்படி போய்கிட்டே இருந்தா உங்களுக்கு ஸ்டாண்ட் என்ன வச்சிருக்கீங்க? உங்களுடைய மனநிலை என்ன? நீங்க பிடிங்க. நீங்க அப்படியாப்பட்டாலும் பிரதமரை எதுக்கு கேட்குறீங்க நீங்க? நான் டக்குன்னு யார் விஜயை போய் பார்த்துருக்கணும், சேர்ந்துருக்கணும். விஜயோட நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா அதிமுக தோக்க போறது உறுதி. அதை பார்த்துங்க. ஒரு குறிப்பிட்ட ஓட்டம் ஆட்டோமேட்டிக்கா சேர்க்கவே முடியாது. குறிப்பிட்ட எதிர்ப்பாக விழுவும், அதிமுக எதிர்ப்பாக விழுவும். அப்ப நீங்க ஒரு கூட்டணி ஏற்கனவே அங்கே ஃபுல்லாக போகுது விஜயோட. நீங்க முந்துனது நல்ல விஷயம் தான். ஏன்னு கேட்டா காங்கிரஸ் போய் இப்ப ராகுல் சந்திக்க போறாராம், டைம் கொடுத்துட்டாங்க. ராகுலும் விஜய் சந்திக்க போறாங்க. காங்கிரஸ் அதே போல காங்கிரஸ் சந்தி முடிச்சா கம்யூனிஸ்ட் சந்தி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தை வேற பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காராம் விஜயோட. நீங்க முன்கூட்டியே போயிட்டீங்க. ஆக மொத்தத்துல ஃபுல்லாகி போச்சு அங்கே சீட்டு. இப்படிதான் அங்க போய்கிட்டு இருக்கு நிலைமை. இதனால நீங்க நேர போய் விஜயோட நின்று போட்டி போடுங்க, தோக்குது ஜெயிக்குது அது வேற விஷயம். இதுக்காக பிரதமர்கிட்ட மூடி சீட்டு நீங்க ஏன் வாங்குறீங்க? அமித்ஷாட்ட நீங்க ஏன் மூடி சீட்டு வாங்குறீங்க? சரி சேர்ந்துட்டிய, அவங்க கூப்பிட்டு எல்லாம் பிரச்சாரமா பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு வைங்க விஜய்க்காக ஆரம்பிச்சுது. இப்ப நீங்க பிரதமர் கூப்பிட்டு ஒரு மிரட்டல் மிரட்டுறாங்க, ஏய் என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கூப்பிட்டா திருத்துன்னு ஓடியாடுறதா? விஜய் விட்டுவிட்டு ஓடியாந்துடுறதா? அப்படிலாம் இருக்கக்கூடாது. உங்க ஸ்டாண்டர்ட் நான் அவரை சந்திச்சு என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை பார்த்தாவே தெரியுது. அப்புறம் திருப்பி திருப்பி லெட்டர் எழுதி, கழுதை எழுதுறீங்க, குழு எழுதி, இந்த வேலை எதுக்கு உங்களுக்கு? தேவையில்லாத வேலை. தோக்குது ஜெயிக்குது. 10 சீட்டு கூட்டணியில வாங்க, விஜயோட கூட்டணி சேர்த்து 10 சீட்டை வாங்க. அது ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க, அது வேற விஷயம். விஜய் கூட்டணி ஜெயிக்குது தோக்குது. ஆனா அதிமுக கூட்டணி தோத்து போவோம். பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி படுதோல்வி அடையும். உங்க திட்டமெல்லாம் எடுபடாது. அவர் கிளீனா கணக்கு போட்டு போய்கிட்டு இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். நான் சொன்னதே போன வீடியோ சொன்னதேன், ஸ்டாலினா உங்களால் தோக்கு அடிக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. நான் சவால் விட்டு சொல்றேன், அடிச்சு சொல்றேன். அமித்ஷா இல்ல, அமித்ஷாவே இங்க புதுசா வீடு கட்டி குடியிருந்தாலும் கேட்கிறேன், நடக்காது, கதை நடக்காது. பிரதமரே டெல்லியை விட்டுட்டு இங்க வந்து மெட்ராஸ்ல வீடு பிடிச்சி தங்கினாலும் கேட்கிறேன், இங்க படம் ஓடுற மாதிரி தெரியல எனக்கு. எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஆளாளுக்கு உங்க கூட்டணியிலே கூட்டணி ஆச்சுங்கிறிய, அதுங்கிறிய, இதுங்கிறிய, அப்போ நம்ம அவங்க சண்டை ஓட்டு கிடக்க பாட்டாளி மக்கள் நீ யாரோட பேச்சுவார்த்தை நடத்துவீங்க? இவன் பாதியோ அவனோட பாதியோட சேர்த்துக்கிட்டா ஒரு ஆள் எங்கிட்ட திமுக பக்கம் விஜய் பக்கம் திமுக பக்கம் யாருமே சேர்க்க மாட்டார். சுருக்கமா எதுக்கு திமுக பக்கம் எந்த கூட்டணிக்குமே அனுமதி கிடையாது. கதவை பூட்டியாச்சு. 234 தொகுதி உதயசூரிய தனிச்சு நிற்கும். யார் யார் சேரும் விஜயோட சேர்ந்துக்க. அவர் திட்டம் இதுதான். உங்களை குழி பறிச்சு உங்களை குழி வெட்டி புதைக்கிறதுக்கு அவர் திட்டம் வச்சுட்டார் ஸ்டாலின். ஒரே பேச்சுட்டேன், என்னோட இங்க கூட்டணி கிடையாது யாருக்குமே. 234 தொகுதியிலையும் உதயசூரியன் தனிச்சு நிக்க போகுது. அவர் அறிக்கை விட போறாரு இப்ப. அப்ப என்ன பண்ணுவேன், இருக்கிற பூரா யாராரு போகணும் போட்டும்னு சொல்லி காசை கண்ணியை குடிச்சு கூட தண்ணி விடுவாரு ஸ்டாலின். விஜய்கிட்ட போ, அங்கிட்டு போ, இங்கிட்டு போ, இங்கேயே போற, பாரதிய ஜனதா வளர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வளர்த்து பார்ப்பாரு. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிறணும், பாரதிய ஜனதா வளர்றத எடப்பாடி பழனிசாமியே பிடிக்கல, அவருக்கே பிடிக்கல. ரகசியமா அவர் ஒரு திட்டம் வச்சுக்கிட்டே இருக்காரு. எதை திட்டம் ஜெயிக்குதா ஜெயிக்கலையா நமக்கு தெரியாது. இருந்தாலும் நான் பொதுவா சொல்றேன், எது எப்படியோ திமுக திருப்பி ஆட்சிக்கு வர்றதுக்கு விஜய் பெரிய காரணமா இருக்க போறாரு. பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வராததுக்கு பெரிய காரணமா இருக்க போறாரு விஜய். பெரிய பள்ளம், யானை பள்ளமா தோண்டி வச்சுட்டாங்க. இந்த யானை பள்ளத்துல இருந்து அதிமுகவும் கரையேறி வரப்போறது இல்ல, பிஜேபி கரையேறி வரப்போறது இல்ல.